எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். மார்னிங் வாசல் தெளித்து நம்ம செய்யலான்னு சொல்லி வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி நாய் ரெண்டும் இருக்குது பாருங்கள். அது யாரோ கணக்கு வச்சுருக்குதுங்க. யாரோ சிலரை மட்டும் பார்த்தா அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து அவங்க தாண்டி போகிற வரைக்கும் அவங்கள துரத்திக்கிட்டே போக வேண்டியது. ரெகுலராக டெய்லி வர்றவங்கள கூட அந்த மாதிரி செய்யும். அது எதுக்காக செய்யுதுன்னு இன்ன வரைக்கும் எனக்கு புரியலை. இப்போ பாருங்கள், அடுத்த ஒருத்தரை துரத்துறதுக்கு கிளம்பி போயாவது. எல்லாரையும் செய்யாதுங்க, சிலரை மட்டும் கணக்கு வச்சுட்டு துரத்திக்கிட்டு இருக்குதுங்க. துரத்திட்டு தாகத்தோடு எப்படியும் வரப்போகுது. அதனால் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் தண்ணி வச்சாச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு முடிகிற கோலம். அதனால் எனக்கு வந்து இது கொஞ்சம் லேசியாக தோன்ற அன்றைக்கி நான் இந்த கோலத்தை போட்டுருவேன். டக்குன்னு முடிஞ்சிடும், ஈஸியானது அப்படிங்கிறதுக்காக. இதில் ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை நாலு புள்ளியில் ஆரம்பித்து நீங்கள் எத்தனை புள்ளி வேணாலும் ஏற்றிக்கிட்டே போகலாம். எவ்வளோ பெரிய கோலமாக வேணாலும் இதை போடலாம். அந்த வசதி இருக்குது இதில். அதனால் இந்த கோலம் பெரிய கோலமாகவும் போடலாம், இந்த மாதிரி குட்டியாகவும் போட்டு முடிச்சிடலாம். காலைல எழுந்தோடனே மொதல் வேலை ஃபில்ட்ரு போட்டு ஊற்றிட்டு அப்புறம் தான் போவேன். இன்றைக்கி கொஞ்சம் மறந்துட்டு நான் கோலம் போடுறதுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் ஃபில்ட்ரு போட்டேன். ஃபில்ட்ரு போட்டுட்டு இந்த மாதிரி இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா திக்காக ஃபில்ட்ருக்கு தண்ணி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாமல் போட்டோம்னா அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், திக்காக கிடைக்காது. அதனால் நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டுறது. மார்னிங் டிஃபனுக்கு பதிலாக கஞ்சி சாப்பிட போகிறேன்னு சொன்னோன்னா தம்பு நானும் சாப்பிட்றேன் அப்படின்னா, எப்பயும் வந்து குடிக்கிற பதத்தில் தான் நான் வச்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதையே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் திக்காக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு திக்காக தான் பண்ணியிருக்கிறேன். ஒரு டம்ளர் பால் மட்டும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த கஞ்சி மாவு பார்த்திங்கன்னா நானே ரெடி பண்ணது தான். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்க்கலன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வெறும் உப்பு மட்டும் சேர்த்து தான் சாப்பிட போகிறேன். தம்புக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துருவேன். கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் அவன் குடிப்பான். இன்றைக்கி இந்த பவுலில் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த அளவு திக்னஸ் வச்சுருக்கிறேன். இந்த கஞ்சி பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். காலையில் கஞ்சி குடித்து முடித்தோடனே மத்தியான சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பயத்தம் பருப்பும் பலாக்கொட்டையும் போட்டு வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி பலாக்கொட்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதுலேருந்து பலாக்கொட்டையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ரெண்டாக கூட கட் பண்ணி போடுவாங்க அம்மா, நான் நாலாக போட்டிருக்கிறேன். அதை வந்து பயத்தம்பருப்போடு சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் நீங்கள் எப்போ கட் பண்ணிங்கனாலும் உடனே கையோடு அதை வந்து தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், கருத்து போகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் கட் பண்ணிவிட்டு உடனே போட்டுருங்க. அது போல் கத்திரிக்காய் வாங்குறீங்கன்னா அது மேலே இருக்குது பாருங்கள் காம்பு பகுதி, அதில் இருக்கிற அந்த இது வந்து எங்கள் பாட்டி வந்து அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, பாவாடைம்பாங்க. அது வந்து திக்காக இருக்கணும் அப்படிம்பாங்க, இருந்தால் பிஞ்சாக இருக்கும் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவர் பண்ணி இருக்கிறதுல காம்புக்கிட்ட அது நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காய்
கத்திரிக்காய் செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். இல்லை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்க போகிறேன். கத்திரிக்காய் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி வந்து என் மெத்தடில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா வந்த பிறகு இதில் வந்து பூண்டு வந்து பத்து பல் இடித்து வச்சுருக்கிறேன். நான் தோலோடு சேர்த்து இடித்து வச்சுருக்கிறேன். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி தோலோடு இடித்து போடுறது. அதனால் அந்த மாதிரி தோலோடு இடித்து வச்சு போட்டுருக்கேன். அது கொஞ்சம் வாசனை நல்லா வந்த பிறகு அதில் வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் குழம்புக்கு இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து அரிஞ்சிருந்தேன், அதனால் பாதி இதுக்கு எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சு, ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணியிலே இருந்ததுனால பாருங்கள் காய் கலர் வந்து மாறவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி சமைக்க எடுத்து போடுற வரைக்கும் அது தண்ணியிலே இருக்கட்டும். கத்திரிக்காய் ஆட் பண்ண பிறகு நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் மூடி வச்சிட போகிறேன். இதில் தண்ணிலாம் நான் ஆட் பண்ண போகிறதில்ல. கத்திரிக்காயில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே அது நல்லா வெந்துடும். தண்ணி ஆட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணாமல் பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிட போகிறேன். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த நேரத்துக்குள்ளே பாருங்கள், நான் குக்கரில் வச்சுருந்த பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. அதில் இருக்கிற காயும் வந்து நல்லா வெந்திருக்கும், குழஞ்சி போயிருக்காது, ஆனால் நல்லா வெந்திருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், எடுத்து கையில் எடுத்து காட்டினா உங்களுக்கு நல்லா கரெக்டாக தெரியும். அதை எடுத்து நம்ம நசுக்கினோம்னா நல்லா வெந்திருக்கு, மாவு மாரி நல்லா வெந்து வந்திருக்குது. ஆனால் வந்து குழஞ்சி அப்படி கரைஞ்செல்லாம் போகலை. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா ரெண்டாக கூட கட் பண்ணி நீட்டு வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி போடுங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டிங்கன்னாலும் லேசாக பருப்பை கடைஞ்சி விட்டுட்டு நான் இதை எடுத்து வச்சுட்டு ஒரு அடுப்பில் வந்து இப்போ பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து குழம்பு வச்சிடலான்னு ஆயில் ஊற்றிட்டு கடுகு, இதுக்கப்புறம் இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் இதுக்கும் உளுந்து ஜீரகம் ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன். இந்த குழம்புக்கு வந்து நான் புளி சேர்க்க போகிறதில்ல, புளி சேர்க்காம தான் செய்ய போகிறேன் இந்த குழம்பு. இதுக்கும் வந்து பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு கத்திரிக்காய்க்கு இடித்து வச்சுருந்த மாதிரியே இதுக்கும் இடித்து வச்சுருக்கிறேன். இதுக்கு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு கொஞ்சம் வறுபட்ட பிறகு வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வர நேரத்தில் வந்து நம்ம தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுக்கலாம். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்குறேன். நல்லா புளிப்பாகவும் இருந்துச்சு, பழமாக இருந்துச்சு, நல்லா பழுத்த பழமாக இருந்தது. அதனால் நான் வந்து ஒன்று தான் இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளியோட புளிப்பு மட்டும்தான் இந்த குழம்புக்கு இருக்கும். நமக்கு வந்து புளிலாம் நான் சேர்க்க போகிறதில்ல இதில். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பலாக்கொட்டை குழம்பு, பலாக்கொட்டை கூட்டு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அந்த அதில் இருக்கிற தண்ணியிலே பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. நல்லா திரும்ப தண்ணி தெளித்து வேக வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். சில கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இந்த கத்திரிக்காய் கூட அந்த மாதிரி தான், ரொம்ப தண்ணி தெளித்த மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நல்லா வெந்துருச்சு. சத்த நாளில் வெந்திரும். கத்திரிக்காயெலாம் வந்து ரொம்ப நேரம் எடுக்காது, டக்குன்னு வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் ம காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு சேர்த்துருக்குறேன். இங்கே கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க எல்லோரும். அதனால் நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட காரம் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு உங்கள் விருப்பம் எப்படி வேணுமோ அப்படி. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாடை கொஞ்சம் போகணும். அதனால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். பரட்டி விட்டு இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம வந்து இன்னொரு அடுப்பில் வந்து குழம்புக்கு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை பார்க்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் இதில் வந்து நான் தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து அரிசி கழுவின தண்ணியை வந்து பருப்பில் ஊற்றி வேக வச்சுருவேன். அதனால் வந்து வெறும் தண்ணி தான் இப்போ ஊற்றிக்கிறேன். இல்லை நீங்கள் அரிசி கழுவின தண்ணி வச்சுட்டிங்கன்னா அது கூட இதில் சேர்த்துக்கலாம். பருப்பில் ஊற்றலைன்னா இதில் சேர்த்துக்கலாம். அது கொதிக்கிற நேரத்தில் இங்கே வந்து கத்திரிக்காயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவும் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். கடல மாவு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், அரிசி மாவு வந்து ஒரு கிறிஸ்ப்னஸ் கொடுக்கும். அது வந்து எல்லாம் சேர்ந்து அது வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி மாவு தூவி பரட்டி விட்டு எடுக்கிறது ரொம்ப பிடிச்சது. இது மாதிரி நீங்கள் வந்து உருளைக்கிழங்குலேயும் செய்யலாம், வெண்டைக்காயிலையும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டோன்னா எல்லாம் சேர்ந்து அந்த காயோடு சேர்ந்து வரும். அதை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெண்டைக்காயில் நல்லாவே கிடைக்கும், கத்திரிக்காயில் கொஞ்சம் கம்மியாக கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சாம்பார் தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் இருக்கிற சாம்பார் தூளோட பச்சை வாடை கொஞ்சம் போகட்டும். போன பிறகு நம்ம வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பருப்பும் பலாக்கொட்டையும், அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். பலாக்கொட்டையும் சேர்த்து நீங்கள் வேக வைக்கிறப்ப அந்த பருப்போட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஒரு லைட்டான ஒரு ப்ரௌன் கலர் அதில் வரது செய்யும், அந்த கொட்டையில் இருக்கிற கலரு. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதில் இருக்க சத்து வந்து அப்படியே பருப்பில் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து வர்ற வரைக்கும் இது கொதித்து வரட்டும். கொஞ்சம் சேர்ந்தாப்புல வந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு பலாக்கொட்டை குழம்பு ரெடி ஆகிடும்.
அதே நேரம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயும் நல்லா ரோஸ்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கணும்னா நமக்கு கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. அதே போல் குழம்பும் வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு இந்த அளவு திக்னஸ் உங்களுக்கு கிடச்ச பிறகு நீங்கள் வந்து இதுலேயும் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலையை விட கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. அதனால் நான் இதில் நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிறேன். தூவிட்டு இறக்கிட்டோன்னா பலாக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தியான சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பலாக்கொட்டை குழம்பு, கத்திரிக்காய் காரக்கறின்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க? பலாக்கொட்டையில் குழம்பு வச்சுருக்கிறீங்களா? இல்லை பலாக்கொட்டையில் வேறு என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பலாக்கொட்டையில் வந்து காரக்கறி பண்ணியிருக்கிறேன், கூட்டு பண்ணியிருக்கிறேன். எனக்கு அதுவும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இந்த பலாக்கொட்டையில் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். வேறு ஏதாவது பலாக்கொட்டையில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு. மத்தியானம் லன்ச் முடித்த கையோட மார்னிங் ஒரு பார்சல் வந்துச்சு. அதை இன்னும் பிரிக்கலை. தம்பு பிரிக்கவான்னு கேட்டதுக்கும் இல்லை இல்லை நான் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். ஏன்னா நான் தான் அதை ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நைக்காவில் தான் வந்து வந்துருந்துச்சு. சம்மர் சேல் போட்டிருந்தாங்க இல்லையா நைக்காவில், அதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாக அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது, எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பசங்கள்லாம் சேர்ந்துட்டு ஏன் பண்ண மாட்டேங்கிற, பண்ணு பண்ணுன்னு சொல்லி கம்பல் பண்ணிகிட்டே இருந்தாங்களா, அதனால சரி திரும்பவும் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அதனால் இது வந்து எந்த ப்ரொமோஷனும் கிடையாது, நான் இதை வாங்குங்கன்னு நான் சொல்லலை. நானே இதான் இப்போ தான் ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டுருக்கேன் எல்லாத்தையுமே. அது எப்படி இருக்குங்கிறத வேணால் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பிரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரித்தது ஃப்ரீ ஐட்டம்ஸ் தான் வந்துச்சு. நமக்கு ஏதாவது வாங்கினோம்னா அது கூட ஒரு ஃப்ரீ ஐட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது குட்டியாக இருந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அதை பார்த்தோன்னே நமக்கு. இது அதில் அந்த மாதிரி அதை பிரித்தோடனே அதில் இருக்கிற ஒரு ஐட்டம் தவிர மீதி எல்லாமே ஃப்ரீ ஐட்டம்ஸ் தான் வந்துச்சு. அந்த எடுத்தோடனே ஃப்ரீ ஐட்டம்ஸ் வருதுடா, அவங்க அது அதுக்காகவே பர்பஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஐட்டம்ஸை வச்சுருப்பாங்களோ என்னவோ தெரில. அது பார்த்தோன்னே ஒரு ஹாப்பி வந்துடுது நமக்கு. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு வேணால் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா நான் வந்து எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். அது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லணுன்னாலும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் எ என்னோடய ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அவங்கவுங்க ஸ்கின் எப்படியோ அதுக்கு தக்கன தான் நம்ம வாங்கிக்கணும். நானே வந்து இப்போ ஸ்கின் ரொம்ப எனக்கு வந்து மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு சமயம் ட்ரையாக, ஒரு சமயம் ஆயிலியான்னு அதுக்கு தக்க பார்த்து தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்குங்கிறதுனால அதுக்கேற்றாப்புல வாங்கியிருக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்தா தான் இது எனக்கு செட் ஆகுதா இல்லையானே ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும். அதனால் நான் பண்ணி பார்த்துட்டு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு செட் ஆச்சு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். அது வரைக்கும் நான் இதை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறது சரியாக இருக்காது. அதனால் ஜஸ்ட் உங்களுக்கு என்ன வாங்கினேன்னு தான் காட்டுறேனே தவிர நான் வந்து இதை எதையும் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணலை, இது வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வாங்கின அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும் இது வந்து ஃப்ரீயாக வந்துச்சு. ஒரு மஸ்காரா, ஒரு ஃபேஸ் வாஷ் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஐலைனர் நைக்காவோடது இது. இது வந்து இதுவும் ஒரு ஃபேஸ் வாஷ் தான், ஃபேஸ் கிளென்சர்னு வருது இல்லையா, அது அதுதான் இது. பெரிய பாட்டில் வாங்கினதுக்கு இது ஒரு குட்டி பாட்டில் ஃப்ரீயாக வந்துச்சு. இந்த நாலு ஐட்டமும் பார்த்திங்கன்னா இதுக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. பயிறு முளை கட்ட வச்சுருந்தேன். கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா விட்டுன்னு பாருங்களேன், எவ்வளோ பெருசு முளைச்சிருக்குதுன்னு சூப்பராக நல்லா முளைச்சி வந்துருந்தது. இது சாலட் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சாலட் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். எனக்கு வந்து இது சாலட் பண்ணலை, வேறு ஒரு டிஷ்ஷுக்காக அதை எடுத்து வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்குது. இது வந்து டேஸ்ட்டு மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி நீங்கள் முளை கட்டி சாப்பிட்றது. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.